சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பார்க்குற ஒரே ஒரு ஷோ அது குக் வித் கோமாளி அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு ஷோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கவலைகள்லாம் மறந்து சிரிக்க ஆரம்பிச்சிருவோம். சீசன் 4 வரைக்கும் ரொம்ப ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போனாங்க. பட் சீசன் 5லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ப்ராப்ளம்ஸ், ஆரம்பத்துலேயே நிறைய பிரச்சனைகள், அதையும் கடந்து ஓரளவு கொண்டு போயிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இப்போ மணிமேகலை அண்ட் பிரியங்கா இந்த ஒரு இஷ்யூ ரொம்ப பெருசாக பேசப்பட்டது. மணிமேகலோட ரசிகர்கள்லாம் மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா விஜய் டிவி செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் வந்து பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா பிரியங்கா வந்து டைட்டில் வினரும் ஆயாச்சு, சீசன் 5 முடிஞ்சாச்சு. நிறைய பேர் வந்து இல்லப்பா ஏதோ ஃபேவரட்டிசம் பண்ணிட்டாங்க, பிரியங்காவுக்கு வந்து டைட்டில் வின்னர் கொடுத்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசினாங்க. இதை தொடர்ந்து நிறைய பேர் வந்து இல்லை இல்லை அவங்க கஷ்டப்பட்டு சமைச்சாங்க, அவங்க ஜெயிச்சாங்க, கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பிரியங்காவுக்கும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்கா தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு ஆயிடுச்சு. இந்த நிகழ்ச்சியில் முதல்ல கோமாளியாக இருந்ததுக்கு அப்புறமா தொகுப்பாளராக இருந்த இந்த ஒரு சீசன்ல இருந்தாங்களா மணிமேகலை, சில வாரங்களுக்கு முன்னாடி தானே பிரச்சனை காரணமாக விலகிட்டாங்க. அதை பற்றி யாருமே பேசல. ஆனால் ஃபைனல் வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஷோவில் அதை பற்றி தைரியமாக பேசின ஒரே ஆள் யார் அப்படின்னா ஷெஃப் தாமு சார் தான். மணிமேகலை இருந்த வரைக்கும் அப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசமாக ரெண்டு பேருக்குள்ள ஒரு பாண்டிங் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ ஷெஃப் தாமு தான் மணிமேகலையை பற்றி பேசியிருந்தாரு. மணிமேகலை ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதை கேட்டு பிரியங்காவோட ரியாக்ஷன் என்ன அப்படின்னா ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டியிருக்காங்க. அந்த ஒரு ரியாக்ஷன் மட்டும்தான். இவ்வளோ பிரச்சனைக்குமே இப்போ வரைக்குமே வந்து பிரியங்கா எந்த ஒரு பதிலுமே சொல்ல. மணிமேகலை நிறைய குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வச்சாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் எந்த ஒரு பதிலுமே சொல்ல, எந்த ஒரு ரியாக்டுமே பண்ணல பிரியங்கா. பட் வந்து நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு வந்து தாமு சார் சொன்னதுக்கு மட்டும் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தலையை மட்டும் ஆட்டினாங்க. ஸோ வந்து ஃபைனலாக டைட்டில் வின் பண்ணது வந்து நம்ம பிரியங்கா தான். ஸோ நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.